செங்கேழ் அடுத்த சினவடிவேலும் திருமுகமும் பங்கே நிறைத்தனர் பன்னிரு தோளும் பதுமமலர் கொங்கே தரளம் சொரியும் செங்கோடை குமரனென எங்கே நினைப்பினும் அங்கே என் முன் வந்து எதிர் நிற்பனே. ஆடும் பரிவேலணி சேவலன பாடும் பணியே பணியாய் அருள்வாய். தேடும் கயமாமுகனை செருவில் சாடும் தனியானை சகோதரனே. திருப்புகழ் நேரம் அன்பர்கள் அனைவருக்கும் என் அன்பு கலந்த பணிவான வணக்கங்கள். இன்றைய திருப்புகழ் வேடர் செழுந்திணை என்று தொடங்குகின்ற 16 வரி பாடல். இதை பொதுப்பாடல் வரிசையிலே பிரித்து வைத்திருக்கிறார்கள் சான்றோர்கள். சந்தம். தனன தந்தன தாத்தன தானன தந்தன தாத்தன தானன தந்தன தாத்தன தனத்தான. வேடர் செழுந்திணை காத்திதன் மீதில் இருந்த பிராட்டி விலோச்சன அம்புகளால் செயல் தடுமாறி. வேடர் செழுந்திணை காத்திதன் மீதில் இருந்த பிராட்டி விலோச்சன அம்புகளால் செயல் தடுமாறி. மேனி தளர்ந்துரு பரிகாபமுடன் புனமேற்றிரு வேளை புகுந்து பராக்கிரம அது பாடி. மேனி தளர்ந்துருகா பரிதாபமுடன் புனமேல் திருவேளை புகுந்து பராக்கிரமம் அது பாடி.
நாடறியும் படி கூப்பிடு நாவலர் தங்களை யார்பதி நாலுலகங்களும் ஏத்திய இருதாளில். நாடறியும் படி கூப்பிடு நாவலர் தங்களை யார்பதி தங்களை யார்பதினாலுலகங்களும் ஏத்திய இருதாளில். நாறு கடம் பணியா பரிவோடு புரந்தர புரந்தர பராக்கிரமம் நாட அருந்தவம் வாய்ப்பதும் ஒரு நாளே. நாறு கடம் பணியா பரிவோடு புரந்த பராக்கிரமம் நாட அருந்தவம் வாய்ப்பதும் ஒரு நாளே. ஆடக மந்திர நீர்க்கசையாமலுரம் பெற நாட்டியொளிர் ஓர் ஆயிரம் வெம்பகுவாய் பணி கயிறாக. ஆடக மந்திர நீர்க்கசையாமல் உரம் பெற நாட்டியோர் ஆயிரம் வெம்பகுவாய் பணி கயிறாக. ஆழி கடைந்த முதாக்கிய நேதாக்கி அநேகர் ஆழி கடைந்த முதாக்கி அநேகர் பெரும் பசி தீர்த்தருளாயனும் அன்றையில் தீப்பட அதிபார. ஆழி கடைந்த முதாக்கி அநேகர் பெரும் பசி தீர்த்தருளாயனும் தீர்த்தருளாயனும் அன்றையில் தீப்பட அதிபார.
வாடை நெடுங்கிரி கோட்டிய வீரனும் எம்பரமாற்றிய வாழ்வென வஞ்சக ராட்சசர் குலமால. வாடை நெடுங்கிரி கோட்டிய வீரனும் எம்பரமாற்றிய வாழ்வென வஞ்சக ராட்சசர் குலமால. வாசவன் வன் சிறை மீட்டவன் ஊரும் அடங்கலும் மீட்டவன் வாளை வானுலகங்குடி ஏற்றிய பெருமாளே. வாசவன் வன் சிறை மீட்டவனூரும் அடங்கலும் மீட்டவன் வானுலகும் குடியேற்றிய பெருமாளே. பாடலின் பொருள் விளக்கம் பார்ப்போம். வேடர் செழும் திணை காத்து, வேடர்களுடைய செழுமை வாய்ந்த அவர்களுடைய இடங்கள் எல்லாமே செழுமை வாய்ந்தது. அதாவது செழுமை என்றால் எந்த பயிர் செய்தாலும் அங்கே அது நன்றாக விளைச்சலை கொடுக்கக்கூடிய இடம். அந்த திணைப்புணத்தை காவல் காத்து, திணைப்புணத்தை காவல் காப்பதற்கு வள்ளியை வைத்துவிட்டார் அந்த நம்பிராஜன். முருகர் வள்ளியை பார்க்கும் பொழுது, உன்னை திணைப்புணம் காப்பதற்கு வைத்து விட்டாரே உங்கள் அப்பா நம்பிராஜன், அவர்களுக்கு பிரம்மன் அறிவு கொடுக்கவில்லை போலும். இவ்வளவு அழகிய பெண்ணை திணைப்புலம் காக்க வைக்கலாமா? நேராக உங்கள் அப்பாவிற்கு அறிவில்லை என்று சொன்னால் அது முறையாகாது. ஆகையால் பிரம்மன் அறிவு கொடுப்பதை மறந்துவிட்டான் போலும். ஆகையால் உன்னை இந்த திணைப்புணத்திற்கு காவலாக அனுப்பியிருக்கிறார் என்று வள்ளியை பார்த்து முருகர் கேட்டதாக புராண கதைகள் கூறுகின்றன.
இதைத்தான் இதிலே கூறுகிறார். இதன் மீதில் இருந்த பிராட்டி, அங்கு பரன் மீது இருந்த வள்ளி பிராட்டியாருடைய விலோச்சன அம்புகளால் செயல் தடுமாறி, கண்களாகிய அம்புகள் பாய்வதால் செயல் தடுமாற்றம் அடைந்தது போல நடித்து, இந்த கண்களால் பார்க்கும் பொழுது முருகர் தடம் மாறியதாக நடித்து காட்டுகிறார். மேனி தளர்ந்து உருகாய் பரிதாபமுடன், உடல் சோர்வுற்று அடைந்து மனம் உருகி நின்று பரிதபிக்க தந்த நிலையில் கிழவேடம் பூண்டு. இதிலே வள்ளி பார்த்ததால் இவர் கிழவேடம் அடைந்து விட்டார் என்று கூறப்படுகிறார். மனம் உருகி நின்று பரிதபிக்க தக்க நிலையில், பரிதாபம் ஏற்படும் நிலையில் கிழவேடம் பூண்டு, புனம் மேல் திருவேளை புகுந்த பராக்கிரமம் அது பாடி. திணைப்புணத்திற்கு சிறந்த சமயம் பார்த்து உள்ளே புகுந்து திறமையை கவிகளில் அமைத்து புகழ்ந்து பாடி. வள்ளியை பார்த்தவுடன் அவர் வள்ளிதான் என்று தெரிந்தும் முருகர் அவரிடம், அந்த வள்ளியிடம் உன்னுடைய பெயரை கூற வேண்டும் என்று பாட்டிலே கூறுகிறார். அதற்கு வள்ளி பெயர் கூறவில்லை. பிறகு ஊரையாவது கூறு என்று கூறுகிறார். அதற்கும் வள்ளி கூறவில்லை. தாய் தந்தையர்களை பற்றி கூறு என்று கூறுகிறார். அதற்கும் அவள் வள்ளி பதில் கூறவில்லை. பிறகு அவரே சொல்லுகிறார், இப்படி நீ கூறவில்லை என்றால் நான் இங்கிருந்து போய்விடுவேன், பிறகு நீ வருத்தப்படுவாய் என்று கூறுகிறார். பாட்டிலே அப்படி என்னதான் என்றவென்றால், இந்த ஆன்மாக்களை நோக்கி இறைவன் வரும்பொழுது இறைவனிடம் நாம் சரணடைவதுதான் நல்லது. அப்படி இறைவன் இவர்தான் என்று தெரியாத பொழுது அப்பவும் நாம் நம்பி அந்த இறைவன் மேல் நம்பிக்கையுடன் இருந்தால் அவரே தன்னைத்தான் காட்டி நமக்கு நற்கதியை அடைவைப்பார். இங்கே அப்படி செய்யாவிட்டால் பிறகு இவ்வளவு தூரம் வந்து இறைவன் நமக்கோசரம் நமக்கென்று வந்து இப்படி செய்தாரே, நாம் அவரிடம் ஒன்றும் சொல்லவில்லையே என்று ஆன்மாக்கள் வருத்தப்படுதல் இயல்பு. அதைத்தான் இதிலே ஆன்மாக்கள் வருத்தப்படக்கூடாது என்பதற்காக இதிலே குறிப்பிட்டிருக்கிறார். வள்ளியுடைய திணைப்புணத்திலே வந்து ஊரை சொல்லாவிடில் பேரை சொல்லு, பேரை சொல்லாவிடில் ஊரை சொல்லு, ஊர் செல்லும் வழியை சொல்லு என்றெல்லாம் கேட்டு அப்படி பாடி அவரை எப்படியாவது நம்மேல் அவளுக்கு ஆசை வர வேண்டும் என்று கருத்திலே அதிலே முருகர் கிழவேடம் தரித்து வரச் சொல்கிறார். கிழவேடத்திலே அவர் கையிலே கம்பை கொண்டு அவர் ஒரு பக்கம் நீ பிடித்துக்கொள் என்று திணைப்புணம் சென்று அங்கே நீர் அருந்துவதற்காக அதையெல்லாம் செல்லும் பொழுது ஒவ்வொரு அடியாக விரல் அந்த கம்பில் கையை வைத்து அளந்து பார்த்தால் வள்ளியின் கையை பிடித்தார். என்ன என்னுடைய கையை பிடிக்கிறீர்களே என்று கேட்டதற்கு, இல்லை, கம்பின் நீளத்தை விட எவ்வளவு தூரத்தில் நீ இருக்கிறாய், உன் மனது எப்படி இருக்கிறது என்பதை ஆன்மாக்கள் பக்குவம் அடைய வேண்டும் அல்லவா, அதற்கென்று இதை செய்தேன் என்று இப்படியெல்லாம் வரும். அதைத்தான் புகழ்ந்து பாடி என்று இதிலே சுருங்கச் சொல்லி விளங்க வைக்கிறார் நமக்கு. நாடு அறியும்படி கூப்பிடு நாவலர் தங்களை ஆர். உலகத்தோர் உனது கருணையை அறிந்து உய்யும்படி ஓலமிட்டு உரைக்கின்ற நாவல்ல புலவர்களை கட்டி வசீகரிக்கும்.
இந்த நாவால பாடக்கூடிய புலவர்கள் அவர்களை எப்பொழுதும் தன்னுடன் வைத்துக் கொள்ளுவாராம் முருகன். 14 உலகங்களும் ஏத்திய இரு தாளில் 14 உலகினில் உள்ளோரும் போற்றும் உனது இரண்டு திருவடிகளில் நாறு கடம்பு அணியா பரிவோடு புரந்த பராக்கிரம, மனம் வீசுகின்ற மனம் கமழும் கடப்ப மாலையை அணிந்த உன்னுடைய திருவடிகளில் அன்புடன் வைத்து காக்கின்ற உனது திறமையை முருகா, நாட அருந்தவம் வாய்ப்பதும் ஒரு நாளே. நாடி நிற்பதற்கு அருமையான தவச்செயலால் அடியேனுக்கும் கைகூடும்படியான ஒரு நாள் கிடைக்குமா கிட்டுமா என்கிறார். கிடைக்கும் என்று அருணகிரிநாதருக்கு முருகர் அவருக்கு அந்த நாளை கொடுத்து விட்டார். ஆடகம் மந்திர நீர்க்கும் அசையாமல் உரம் பெற நாட்டி, பொன் மயமான மந்திர மலையை பாற்கடல் நீரில் அசையாதபடி வலிமையுடன் மத்தாக பொருத்தி வைத்து, இந்த மந்தாரமலையை கடையும் பொழுது அதை மந்திரமலையை மத்தாக வைத்து அதை பாற்கடலில் அசையாதபடிக்கு அவர் ஆமையாக வந்து வலிமையுடன் மத்தக மருந்தை பொருத்தி வைத்து ஒரு 1000 வெம் பகுவாய் பணி கயிறாக ஒப்பற்ற 1000 கணக்கான வெப்பம் மிகுந்த பிளவான நாக்குகளை உடைய பாம்பாகிய வாசுகியை மத்தின் கயிறாக சுற்றி, வாசுகி என்ற பாம்பை கயிறாக வைத்துக் கொண்டார். ஆழி கடைந்து அமுதாக்கி, பாற்கடலை கடைந்து அதை அமுதத்தை வரவழைத்து அநேகர் பெரும் பசி தீர்த்த அருள் ஆயனும், இந்திராதி முதலிய தேவர்களுடைய மிகுந்த பசியை நீக்கி மோகினியாக அருள் புரிந்தவனும் ஆயர் குலத்தில் அவதரித்தவனுமான திருமாலும் அன்று எயில் தீ பட அதிபார வாடை நெடுங்கிரி கொட்டிய வீரனும் முன்பு முப்புறங்களும் தீயில் அழிவதற்காக அதிக கனமான வடக்கே உள்ள பெரிய மேரு மலையை வில்லாக வளைத்து ஏந்திய வீரனுமாகிய சிவபெருமானும் எம் பரம் ஆற்றிய வாழ்வு என எங்களது சுமையை குறைத்த எம் பரம், பரம் என்பது பாரம் என்பதின் இடைக்குறையாக வருகிறது. பரம் ஆற்றிய வாழ்வு என எங்களது சுமையை குறைத்த செல்வமே என்று உன்னை துதிக்க. இந்த பாரம் குறைத்ததாக கூறுகிறார் அல்லவா? இதிலே திருமால் செய்ய வேண்டியது படைத்த உயிர்களை காக்க வேண்டும் துன்பத்திலிருந்து. ஆனால் இந்த அசுரர்களிடமிருந்து தேவர்களையும் முனிவர்களையும் அவரால் காப்பாற்ற இயலவில்லை. ஏனென்றால் அவரே அந்த அசுரர்களுக்கு அடிமையாக வேண்டிய வரங்களை தேடி போய் கொடுக்க வேண்டும் என்று கட்டளையிட்டதனால் அவரும் பிரம்மாவும், பிரம்மா ஒவ்வொருவருக்கும் இந்த ஜாதகத்தை பார்த்து நல்ல பலன்களை கூற வேண்டும் என்றும், தேவர்களை மீன்களை பிடித்து கொடுக்க வேண்டும் என்றும் அவர்களுக்கு கட்டளையிட்டு அவர்களை அடிமையாக வைத்திருந்தார். சிவன் அழிக்க வேண்டிய பொறுப்பை வைத்தபோதும் இந்த தேவர்களை காத்த வேலையை மகாவிஷ்ணு செய்யாமல் முருகர் செய்தார். இந்த அசுரர்களை அழித்தது சிவன் அழிக்காமல் இருந்ததால் முருகர் அழித்ததால் சிவனுடைய வேலையையும் அவர் செய்தார். ஆகையால் இவர்கள் இருவருக்கும் பாரம் குறைந்தது. இந்த கருத்தை தான் இதிலே கூறுகிறார் அழகாக.
வஞ்சக ராட்சச குலம் மாள, வஞ்சக அசுரர்களின் கூட்டம் அனைத்தும் அழிய, வாசவன் வன்சிறை மீட்டு அவன் ஊரும் அடங்கலும் மீட்டு, இந்திரனின் கொடிய சிறையை நீக்கி அவனை விடுவித்து அவன் ஊராகிய வானுலகத்தில் அதையும் காப்பாற்றி செல்வங்களையும் முழுவதுமாக மீட்டு தந்து, அடங்கல் என்றால் அவர் தன்னுடைய பொருளையெல்லாம் அவன் அசுரர்கள் எடுத்துக்கொண்டதால் அதை மறுபடியும் மீட்டுக் கொடுத்தார். அதைத்தான் குறிப்பிடுகிறார். அவன் வானுலகம் குடியேற்றிய பெருமாளே, அவனுடைய விண்ணுலகத்தில் தேவர்களுடைய தேவேந்திரனுடைய இந்திரனுடைய விண்ணுலகத்தில் குடியேற்றி வைத்த பெருமாளே என்று இந்த பாடலிலே குறிப்பிட்டிருக்கிறார் அருணகிரிநாதர். வேடர் செழுந்திணை காத்திதன் மீதிருந்த பிராட்டி விலோச்சன அம்புகளால் செயல் தடுமாறி மேனி தளந்துருகா பரிதாபமுடன் புனமேல் திரு வேலை புகுந்த பராக்கிரமம் அது பாடி நாடறியும் படி கூப்பிடு நாவலர் தங்களை யார் பதி நாளுலகங்களும் ஏத்திய இருதாளில் நாடறியும் படி கூப்பிடு நாவலர் தங்களை யார் பதினாலுலகங்களும் ஏத்திய இருதாளில் நாறு கடம்பணி யார் பரிவோடு புரந்தர் பராக்கிரமம் நாட அருந்தவும் வாய்ப்பதும் ஒரு நாளே.
நாறு கடம்பணியாய் பரிவோடு புரந்த பராக்கிரமம் நாட அருந்தவம் வாய்ப்பதும் ஒரு நாளே. ஆடக மந்திர நீர்க்கசையாமலும் பெற நாட்டி ஓர் ஆயிரம் வெம்பகுவாய் பணி கயிறாக. ஆடக மந்திர நீர்க்கு அசையாமலும் பெற நாட்டியோர் ஆயிரம் வெம்பகுவாய் பணி கயிறாக. ஆழி கடைந்த முதாக்கிய தாக்கி அநேகர் ஆழி கடைந்த முதாக்கி அநேகர் பெரும் பசி தீர்த்தரு தருள் ஆயனும் அன்றையில் தீப்பட அதிபார. ஆழி கடைந்த முதாக்கி அநேகர் பெரும் பசி தீர்த்தருள் ஆயனும் அன்றையில் தீப்பட அதிபார. வாடை நெடுங்கிரி கோட்டிய வீரனும் எம்பரமாற்றிய வாழ்வென வஞ்சக ராட்சசர் உளமால. வாசவன் வன் சிறை மீட்டவன் ஊரும் அடங்களும் மீட்டவன் வானுலகங்குடியேற்றிய பெருமாளே. வாசவன் வன் சிறை மீட்டவனும் மீட்டவன் ஊரும் அடங்களும் மீட்டவன் வானுலகம் குடியேற்றிய பெருமாளே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. மீண்டும் நாளை சந்திப்போம்.